Yeah. Everybody knows that I'm breaking down. Everybody knows I ain't faking now. Everybody knows my heart's vacant now. Yeah, she hates me now. I made mistakes, but now I don't ever wanna be alone. I don't really ever feel at home.
அப்பாடா, ரொம்ப நேரம் கழிச்சு இப்பதான்ப்பா சித்தி போடுறாங்க. ஆமாட்டி, நானும் எப்பதான் போடுவாங்கன்னு இருந்தேன் டி. கரெக்டா இப்ப போட்டாங்க டி. சத்யா, நிக்கி, எங்கடி இருக்கீங்க? கூப்பிட்டு இருக்கேன், காதுல விழுகையாட்டி. ஏட்டி, எவ்வளவு நேரம் உங்க ரெண்டு பேத்தையும் கூப்பிட்டு இருக்கேன், காதுல விழுகையாட்டி. நாய்க, இந்த ரெண்டு பேருமே நாய்க. ஏட்டி சோனி, அம்மாவை பாருட்டி, சிரிப்பு சிரிப்பா வருதுடி. கோவப்பட்டாலும் சிரிப்பு சிரிப்பா வருது, நார்மலா இருந்தாலும் சிரிப்பு சிரிப்பா வருது. நாயே, அதுக்கு ஏன்டி கண்ணுல குத்துற நாயே? ஏலா சாரில, தெரியாம கண்ணுல குத்தி போட்டல. பரவாயில்ல, பொழைச்சு போ. வந்து எனக்கு வேலை செய்யுங்கட்டி. எனக்கு அப்படியே காலு கையெல்லாம் ஒரே வலிமா. தான் இந்த சோனிய கூப்பிட்டுக்க. நானும் வரமாட்டேம்மா. வேணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வேலை செய்யறோம். அவ சும்மா தான் சொல்றா, அவள் நீ நம்பாத, அவ ரொம்ப மோசமான ஆளு. நம்ம ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு பார்த்தா இவ விட மாட்டாளே. போட்டு தொலைகிறேன். போய் ஜூஸ் போட்டு வா. எவ்வளவு சோனி, சித்தி போட்டாங்க பாரு பாரு. நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ முத பாரு. சரி பாக்குறேன். தாங்கடி ஜூஸ். சரி. ஆஹா, அம்மா கைப்பக்குவம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஜூஸ பாரு, அமோகமா இருக்கு. இன்னும் கேட்கலான்னு பார்த்தா அம்மாவோட மூஞ்சிய பாரு, ஐயன்னு வச்சிருக்கு. எப்படி கேட்க முடியும்? சரி, நான் போய் ஜூஸ குடிச்சிட்டு வேலை செய்யறேன். சீக்கிரமா குடிங்க டீ. குடிக்கிறோம் குடிக்கிறோம். ருசிச்சு ருசிச்சு குடிக்க வேணாமா? இன்னும் நீங்க ரசிச்சு ருசிச்சு சாப்பிட எவ்வளவு நேரம் ஆகும்? வீட்ல வேற நிறைய வேலை கிடக்குது. நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏப்ல சோனி, சீக்கிரமா குடிட்டி. ரொம்ப சௌரியம். நான் வீட்டை பெருக்க போறேன், நீ என்ன பண்ண போற? பாத்திரத்தை விளக்குவேன். சரி, ரெண்டு பேரும் வந்து தொலைங்க. முதல்ல கிச்சன்ல இருக்க வேலையை முடிப்போம், அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுக்கலாம். சரிம்மா. ஏ டங்கனக்கா, ஏ டங்கனக்கா, ஏ வேலை செய்ய போறேன். அம்மாவை பாரு, எவ்வளோ அழகா இருக்காங்க. இப்படியே அம்மா வயசு வச்சிட வேண்டியதுதான். எவ்வளோ அழகு. அப்பா, இது மாதிரி யாராலையுமே அழகா இருக்க முடியாது. பாட்டி நிக்கி, நீ அம்மா வயசு தானே வைக்கிற? ஐயோ, வேற கண்டுபிடிச்சிட்டாளே. இல்ல சோனி, நீ அப்படி நினைச்சுக்காத. பாட்டி, என்னை ரொம்ப புகழாதாங்க டி, வெக்க வெக்கமா வருதுல. அப்புறம் சோனி, அம்மாக்கு பாரு வெக்கத்தை. உம்முன்னு இருந்த மூஞ்சிய எப்படி கம்முன்னு ஆகிட்டேன் பாத்தியா? அதாண்டி நிக்கி, ரொம்ப சௌரியத்தியா. வாங்க டி, வேலை செய்யலாம். அப்புறம் சோனி, நீ பாத்திரம் விளக்கு, நான் வீட்டை பெருக்கிறேன். சரி டி.
என்னம்மா டஸ்ட்! சை, நம்ம வீட்ல இவ்வளோ குப்பையா? ஐயோ, இவ்வளோ பாத்திரமா? நான் அப்படியே மயங்கி விழுந்துருவேன். நல்ல வேளை, நம்ம அதை ஏற்கனவே பார்த்து கூட்டுறோன்ற வேலையை சொல்லிட்டேன். அப்பாடா, எவ்வளோ டஸ்ட்! என்ன நிக்கி குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்த மாதிரியே இருந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சோனி. ஏட்டி, சீக்கிரமா வேலையை முடிங்க. அம்மா, நீனும் வந்து கூட்ட மாட்டியா? சரி, நான் இதை பண்றேன். நீ பீரோல இருக்க குப்பையெல்லாம் எடுத்து கீழே போடுறியா? வேணாமா, நீ அதை பண்ணிடு, நான் இதை பண்ணிடுறேன். அந்த பயம் இருக்கணும். நாயே, என் கையி. Sorry D. நாயே, நான் உன்னை அடிக்காம விட மாட்டேன் டி. டி, அடிக்காத டி, வலிக்கி வலிக்கி. இனிமேல் என்னை காலால மிதிப்பியா? மிதிப்பியா? டி, மிதிக்க மாட்டேன் டி. அந்த பயம் இருக்கணும். நான் சொன்னேன், மிதிக்க மாட்டேன்னு. சரி, பாத்திரத்தை விளக்கி. காலை மிதிப்பேன்டி, நான் உன்னை அடிக்கிறேன் பாரு. டி, அடிக்காத டி, வலிக்கி வலிக்கி, ஆ, வலிக்கி. வலிக்குதா? சாவு சாவு, என்னையவா அடிக்கிற? நானும் உன்னை அடிக்காம விட மாட்டேன் டி. ஆ, அடிக்காத டி, வலிக்கி. ஆ, ஆ, இடுப்புல அடிக்காத டி, வலிக்குது டி. டி, அடிக்காத டி, வலிக்கி வலிக்கி. போயிட்டேன்ல, என்ன பண்ணுவ? இறக்கிட்டோம்ல. ஐயோ, பெருக்குனது வேற கையும் வலிக்குது, இவளை அடிச்சது வேற கையும் வலிக்குது. டி, நான் இப்ப பீரோவை துடைக்க போறேன். யார் எனக்கு ஹெல்ப்புக்கு வராங்களோ வாங்க. அம்மா, நான் வரேன். அம்மா, நானும் வரேன். ரெண்டு பேருமே வாங்க. ஏம்மா, எங்க ரெண்டு பேத்துக்கும் காலு வலிக்குதுமா. நீ அந்த வேலையை செய்றியா? செய்றேன் செய்றேன். டஸ்டாவே வருது நம்ம வீட்ல, இவ்வளோ டஸ்டா? பாரு, அது எங்க போயிருக்க போய் பாக்குறேன். அம்மா, அவ தூங்கிக்கிட்டு இருக்கா. சரி, அவளை எழுப்பு. செல்ல குட்டி, பம்மு குட்டி, எந்திரிங்க. மியாவ், மியாவ். ஆ, அவ தூங்கிக்கிட்டே இருக்காம்மா. சரி விடு, பாவம் குழந்தை தூங்கட்டும். கூட்டத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அத பார்க்க வந்த டாக்டருக்கு நெஞ்சு வலி, நெஞ்சு வலி. எவ்வளவு சோனி, நீ இப்ப பாடுறத பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது டி. ஆ, சிரிப்பு சிரிப்பா தான் வரும். ரொம்ப சௌரியத்தியம். சரி டி, வேலை முடிஞ்சுச்சு டி. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பூமாரியை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை அமுத்தி விட்டுருங்க. பாய், எல்லாருக்கும் நன்றி.